இது ஆந்திரா பீகார் பட்ஜெட்டு. இப்போ நமக்கெல்லாம் எந்த ஸ்கீமும் அனௌன்ஸ் ஆகல. தமிழ்நாடுங்கிறதே மேப்பில் இல்லைங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நோட்டும் பென்சிலும் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன், தமிழ்நாடு காணா போயிடுச்சு. இப்போ எக்கானமியில் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியம். அதை பற்றியெல்லாம் பட்ஜெட்டில் வந்து சைலண்டாக இருக்காங்க. இப்போ ஆண்டு அறிக்கை, எக்கனாமிக் சர்வே ஆய்வு அறிக்கை வந்து அதை நீங்கள் பார்த்துட்டு இதை பார்க்கணும். குரோத்து வந்து 8.2%. அது உண்மையை பிரமிக்கத்தக்கது தான். கல்விக்கெல்லாம் தர்றேங்கிறேன். கல்வியில் நீங்கள் இன்னொன்று கட்டணம் கட்டுறதுக்காகவா, ஸ்டாஃபுக்கு கூலி போகுதா, அது எஜுகேஷன் எப்படி போகுது, இப்படியெல்லாம் இருக்குது. ஒட்டு மொத்தமாக பொதுவாக சொல்லுவாங்களே தவிர, ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோ அறிக்கையில் வரும்போது 30 லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேக்கன்சி இருக்க உடனே ஃபில்அப் பண்ணுவேன்னாரு. இவங்க பிஜேபியில் வந்து என்னென்னா, முதல்ல அவங்க வந்தப்போ 2014 வந்தப்போவே ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைக்கு தருவேன். அப்போ இருக்கிற வேக்கன்சியை ஃபில்அப் பண்ணுற பற்றி பேசலையே. இன்கம் டேக்ஸை நீங்கள் கட் பண்ணாவே போதும். ஏன் சொல்கிறான்னா, இன்கம் டேக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா, செத்தாடு கால் பணம், செமக்கூலி முக்கா பணம்னு வர்றதை விட செலவு அதிகமாகுது. நான் வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடாது, பொதுவாக நான் எனக்கு என்ன அடிக்கடி வர்றது அப்படின்னா, கிராமத்தில் இருந்து வந்ததுனால பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது மாதிரி இருக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பொருளாதார பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
2024 மற்றும் 2025க்கான ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை nirmala sitharaman தாக்கல் செய்திருக்கிறாங்க.
25.
இது கார்ப்பரேட்டுகளுக்கான பட்ஜெட்டாக தான் இருக்க போகிறது, இது வந்து ஏழைகளுக்கான பட்ஜெட்டாக இருக்க போவதில்லை அப்படிங்கிற விமர்சனத்தை எதிர்க்கட்சிகள் முன்பே வைத்திருந்தாங்க. இப்போ பட்ஜெட் வெளியாகிற இந்த சூழல்ல அவங்க வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்?
அது உண்மைதான். நீங்கள் சொன்னது வந்து இது Andhra Bihar budget, the budget for Andhra and Bihar தான். அகில இந்திய ரீதி பட்ஜெட்டுன்னு சொல்லணும், ஒன்றிய அரசு வரவு செலவு திட்ட அறிக்கைன்னு. பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னால் 3 அம்சங்கள் இருக்கணுங்க, 3 பகுதிகள்: வரவு, செலவு, கடன். எவ்வளவு கடன் இருக்குது, எவ்வளோ வரவு வருது, வரவில் நம்ம எவ்வளோ செலவு அதிகமாக பண்ணியிருக்கோம், இதில் எவ்வளோ துண்டு வருதுன்னு அதை பற்றியெல்லாம் இவங்க சொல்லலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நேற்று, இன்று, நாளை எப்படி வந்து வரவு செலவு கடன் அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போது இந்த பொருளாதாரத்தில் என்ன சிக்கல்? இப்போ பட்ஜெட்டு என்ன, ஏன் ஆண்டுக்கு ஆண்டு வரவு செலவு திட்டம் அப்படின்னு போடுறோம். இவங்க கூட பிப்ரவரி மார்ச்சில் போடுறது இப்போ போட்டிருக்காங்க, ஜூலையில் போட்டிருக்காங்க.
இப்போ டாக்டர் சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு எக்கானமிஸ்ட்டு, ஹார்வர்டில் பேராசிரியராக இருந்தவர். அவர் ரீசெட்டுன்னு ஒரு எக்கனாமிக்ஸ், இந்தியன் எக்கனாமிக்ஸ் புக் எழுதியிருக்காரு. அவர் சொல்கிற சீர்திருத்தத்தை முக்கியமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு டிமாண்ட் இல்லை, போதிய தேவை இல்லை, பொருளாதாரத்தில் உற்பத்தியான பொருள்கள் விற்கப்படவில்லை. எடுத்துக்காட்டா கார் ஷோரூமில் எல்லாம் கார் அப்படியே இருக்கு, it remains unsold. அப்போ உற்பத்தி ஆயிடுச்சு, விற்கலை. அப்போதான் பொருளாதார மந்தம். பொருளாதார மந்தம், சுணக்கம், சரிவு அப்படி என்றால் என்ன பொருள்? உற்பத்தியான பொருள் விற்கவில்லை. அப்போ வந்து என்ன ஆயிடுது? சேமித்தவன் முதலீடு செய்ய மாட்டான். இப்போ எக்கானமியில் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியம். அதை பற்றியெல்லாம் பட்ஜெட்டில் வந்து சைலண்டாக இருக்காங்க. சேமிப்பு, முதலீடு, உற்பத்தி, வேலை, வருமானம், வாழ்க்கை தரம், வாழ்க்கை ஆதாரம், பொருளாதார வளர்ச்சி, இப்படி போகணுங்க சைனா. இப்படி கோர்வையாக இதில் இல்லைங்க. நான் வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடாது, பொதுவாக நான் எனக்கு என்ன அடிக்கடி வர்றது அப்படின்னா, கிராமத்தில் இருந்து வந்ததுனால பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது மாதிரி இருக்குது. பழ விட்டு சோறு சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்தால் எப்படி அதில் இருக்குமோ, ஸ்வீட்டு, காரம், வெஜிடேரியன், நான்வெஜ் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி. என்ன உதாரணம் இப்போ சொன்னோன்னா, இதில் ஒரு பிலாசபி இல்லை. பிலாசபி என்ன அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ப. சிதம்பரம் பட்ஜெட் பண்ணான்னா, நான் பேரியல் பொருளாதார கொள்கையை இதில் வந்து இணைத்திருக்கிறேன், அதன் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்ட அறிக்கையை தயாரித்திருக்கேன்னு சொல்லுவார். திருக்குறள் ஒன்று சொல்லுவார். இவங்க அம்மாவும் சொன்னாங்க, அதெல்லாம் விட்டுடுவோம். நம்ம இந்த அப்ஜெக்டிவாக நேர்மையாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த இது எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வேண்டும்.
இல்லை, பட்ஜெட்டே வந்து வேலைவாய்ப்பு, திறன் வளர்ப்பு, சிறு குறு தொழில்களை வளர்ப்பது, நடுத்தர வர்க்கத்துக்கான பட்ஜெட் தான் நிர்மலா சொல்றாங்க.
இல்லை சொல்றது வேற, அதுக்கு என்ன நடவடிக்கைன்னா, இப்போ நான் என்ன இதுக்கு தான் என்ன சொன்னேன், நேற்று இன்று நாளைன்னு ஒன்று சொன்னேன்ல. நேற்று என்ன நடந்தது, 23 24 என்ன நடந்தது, 22 23 என்ன நடந்தது அப்படின்னு இந்த 24 25ன்னா வருங்காலத்துக்குள்ளதான் பட்ஜெட்டு. நீங்கள் செய்ததுன்னு ஒன்று இருக்குது, போட்டதுன்னு இருக்குது, வருமானம் வந்ததுன்னு இருக்குது, செலவு செய்ததுன்னு இருக்குது, இதில் துண்டு விழுந்ததுன்னு ஒன்று இருக்குது, அது இடைவெளி பட்ஜெட்டு. அப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ 23 24 இப்போ ஆண்டறிக்கை எக்கனாமிக் சர்வே ஆய்வு அறிக்கை வந்து, அதை நீங்கள் பார்த்துட்டு இதை பார்க்கணும். அது எப்படி என்ன ஸ்டாக் டேக்கிங் மாதிரி. அதில் ஒன்றும் இல்லை, குரோத்து வந்து 8.2%. அது உண்மை பிரமிக்கத்தக்கது தான். 2019-20 கோவிட் வந்த பிறகு, தொற்று வந்த பிறகு பொருளாதாரம் மைனஸ்லாம் போன காலத்தில், பிறகு 21ல் தமிழ்நாடு அரசு வந்தது, பிறகு ரெக்கவரி ஆச்சு. உலக பொருளாதாரம் மந்தமாக இருக்கும்போது நம்ம பரவாயில்லை அப்படின்னு ஒரு இப்பவும் வந்து அம்மையார் வந்து என்ன சொல்கிறாங்க, வலுவாக தான் இருக்குது இந்திய பொருளாதாரம் அமைப்பு. இப்போ என்ன சொல்ல வரேன், இதில் மூட் பாயிண்ட்
சர்வதேச பொருளாதாரம் நிலையற்ற தன்மையில் இருந்தாலும் இந்திய பொருளாதாரம் வலுவா இருக்குன்னு சொல்றாங்க.
வலுவாக இருக்குன்னு இதில் வந்து என்ன நான் எதோட இதுக்கு பின்னணி சொல்லுகிறேன், என்ன ஹாலோனஸ் இருக்குது, ஷாலோனஸ் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ 8.2 எது ஜிடிபி, உள்நாட்டு உற்பத்தி இருக்குது ஜிடிபி அப்படின்னு, தேசிய உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா பொருள்கள் பண்டங்களோட உற்பத்தி ஆண்டு 8.2% இருக்குது. வேலையில்லா தண்டனை எவ்வளோ இருக்குது? 9.2% இருக்கு. இப்போ என்ன தெரியுமா இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த ஆய்வு அறிக்கையில் அது இதில் ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கா, அது அட்ஜஸ்ட் ஆகியிருக்கா அப்படின்னா முழுமையாக நிறைவேறலை அப்படிங்கிறது கருத்தம். என்ன அப்படின்னா, உற்பத்தி பெருகணும் அப்படி என்றால் வேலை வாய்ப்பு பெருகணும். 8.5 8.2 உற்பத்தி, நாட்டு உற்பத்தி, இந்திய உற்பத்தி. ஆனால் வேலையில் இருந்தால் அதை விட கூட இருக்குது, 9.2% இருக்குது. அப்போ இங்கே எப்படி என்ன ஆயிடுதுன்னா, என்ன சொல்கிறாங்க பொருளாதார அறிஞர்கள், வல்லுநர்கள், நிபுணர்கள் அப்படின்னா, கேபிட்டல் இன்டென்சிவ் பண்ணியிருக்கிறாங்க, முதலீடு நிறையா பண்ணியிருக்கான், மூலதனம் நிறையா பண்ணியிருக்கான். அப்போ வேலையாட்கள் நிறையா, ஹியூமன் ரிசோர்சஸ் பயன்படல. அப்போ இந்தியாவுடைய இதில் ஒன்று சர்ப்ளஸ் லேபர், நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் 1 கோடி மக்கள் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். அப்படிங்கும் போது லேபர் மார்க்கெட்டில் லேபர் சப்ளை அதிகரிக்குது, கேபிட்டல் டெஃபிஷியன்சி. அதனால தான் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், நிறைய சேவிங்க, வங்கியில் போடுங்க, உங்களுக்கு வந்து வட்டி நாங்கள் தர்றோம் அப்படின்னு முதலீடு செய்யறதுக்கு, அது இண்டஸ்ட்ரியில் கடன் கொடுத்து உற்பத்தியை பெருக்கிறதுக்கு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்க்காக சொல்கிறது. இப்போ நடந்தது என்னன்னா, லேபரர்ஸ் இருக்கும்போது லேபரர்ஸை பயன்படுத்தாமல் முதல்ல மூலதனத்தை பயன்படுத்தி கேபிட்டல் பண்ணி பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறதுனால வாங்குத்திறன் இல்லை. இதை தான் இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி முடிஞ்ச பிறகு 6வது ஐந்தாண்டு திட்டத்தில் ஒரு பெரிய டிபேட் நடந்தது, வறுமை ஒழிப்பா வேலையின்மை ஒழிப்பா அப்படின்னு. அப்போ வந்து இந்த கான்செப்டை வந்து இந்த கருத்தியலை பேசும்பொழுது, வேலையில் இருப்பான் ஆனால் வறுமையிலும் இருப்பான், குறைந்த வருமானம் இருக்கும், அதனால் வேலையிலே இருந்தாலும் வறுமையில் இருப்பான்.
ஆனால் சில பேர் என்ன பண்ணுவான், வேலையே இருக்க மாட்டான், செல்வத்தில் இருப்பான். அப்படின்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பரம்பரை ஹெரிட்டேஜ், அதாவது இன்ஹெரிட்டன்ஸு, பணக்காரன் இருக்கிறனால வேலைக்கு போக மாட்டான், அன்எம்ப்ளாய்டாக இருப்பான். ஆனால் அன்எம்ப்ளாய்டாக இருக்கான்னா வேலையில் இல்லை, அதனால் வறுமையில் இருப்பான்னு மேற்கத்திய பொருளாதாரத்தை இங்கே போட முடியாது. அதனால் என்ன ஆகிடுது, அவங்க வந்து இவர் மொரார்ஜி தேசாய் வறுமை ஒழிப்பு அப்படின்னு கொண்டு போனார். வேலையில்லா திண்டாட்டத்தை வறுமைன்னு. எப்படி இருந்தாலும் இப்போ வந்து என்னென்ன, வேலையில் இல்லை இல்லை என்றால் வருமானம் இல்லை, வருமானம் இல்லை இல்லைன்னா நுகர்வு இல்லை, நுகர்வு இல்லைன்னா வறுமை. அப்போ வேலை ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட்டும் கொடுத்தாகணும்.
இல்லை, இப்போ 5 ஆண்டுகளில் 1000 IITக்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்தியாவின் முன்னணி நிறுவனங்கள் 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அதாவது இன்னொன்று என்ன தெரியுமா, 500 இன்ஸ்டிடியூஷனை செலக்ட் பண்ணி 1 கோடி பேருக்கு மாதம் ஸ்டைஃபண்டு 6000 கொடுக்குறேன்னு இருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா, தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி, கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு கொக்கு பிடிக்கிற மாதிரி. அதுக்கு தான் இது என்ன தெரியும்னா, ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் பண்ணலை. பொருளாதாரத்தில் வந்து விவசாயத்தில் நிறைய வேலை இருக்குது, டெக்ஸ்டைல்ஸில் வேலை இருக்குது, cottage and small scale industries, குறுந்தொழில்கள், சிறு தொழில்கள், பெருந்தொழில்கள், இதெல்லாம் வந்து அவுட்டு. லட்சக்கணக்கில் இந்தியாவில் சிறு தொழில் குறுந்தொழில் வந்து மூடப்பட்டு விட்டது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அக்ரிகல்ச்சர்லையும் ப்ரொடக்டிவிட்டி பற்றி பேசலை. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 23 ப்ராடக்ட்ஸை MSP தர்றோம், மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் தர்றோம். அது மட்டும் இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை அந்த பிரைம் மினிஸ்டர் கிசான் தொல்ல 6000 ரூபா தர்றோம், ஒவ்வொருத்தரும் தர்றோம். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து ஃபர்டிலைசர் மற்ற இதெல்லாம் வந்து மின்சாரம் சப்சிடியில் கொடுக்குறோம். ஆனால் அக்ரிகல்ச்சருக்கு இந்த சலுகைகள், அதாவது மின்சாரம், ஃபர்டிலைசர் இதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கெல்லாம் தர்றேங்கிறாங்க. கல்வியில் நீங்கள் இன்னொன்று கட்டணம் கட்டுறதுக்காகவா, ஸ்டாஃபுக்கு கூலி போகுதா, அது எஜுகேஷன் எப்படி போகுது, இப்படிலாம் இருக்குது. ஒட்டு மொத்தமாக பொதுவாக சொல்லுவாங்களே தவிர இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷன் சொல்கிறாங்க. இப்போ அப்புறம் வந்து என்ன பண்ண, PPP அப்படின்னு சொல்லி 3 P, அதாவது பப்ளிக்கு, ப்ரைவேட்டு, பார்ட்னர்ஷிப்பு அப்படின்னு சொல்லி டார்மெண்ட்ரி. அதனால் தொழிலாளர் இப்போ ப்ரைவேட் செக்டர் சேர்ந்து தொழிலாளர்கள்லாம் தங்குறதுக்கு நாங்கள்லாம் ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன நினைச்சேன், வேலை குறைவாக இருக்கட்டும், அதாவது ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ அறிக்கையில் வரும்போது 30 லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேக்கன்சி இருக்க உடனே ஃபில்அப் பண்ணுவேன்னாரு.
இவங்க பிஜேபியில் வந்து என்னென்னா முதல்ல அவங்க வந்தப்போ 2014 வந்தப்பவே ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைக்கு தருவேன்னா, அப்போ இருக்கிற வேக்கன்சியை ஃபில்அப் பண்ணுற பற்றி பேசலையே. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தனக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை, 303லேருந்து 240 வந்துட்டாங்க கிட்டத்தட்ட. இப்போ இவர் ஒரு 16 எம்பி இருக்குது, அங்கே ஒரு 12 எம்பி, 28 சிராக்கெல்லாம் கேட்டால் ஒரு 33 எம்பி வந்துருச்சு. இதை வச்சுட்டு பீகாரையும் இதையும் அமராவதியும் பீகாரையும் காப்பாற்றினா போதும். அதனால என்ன ஆயிடுச்சு, 15,000 கோடி அமராவதிக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டார் சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவுடைய கேபிட்டல் எது அப்படின்னு சொல்லும்போது கேள்வி கேட்டவங்களையே நிர்மூலமாக்குனார். அவர் 3 தலைநகரம்னு சொல்லிவிட்டு அவர் போனார். இப்போ என்னென்ன பஞ்சாப்ல இன்னைய வரையிலும் ஹரியானாவுக்கும் பஞ்சாபும் ஒரே தலைநகர் சண்டிகர் தான். இப்போ என்ன ஆயிடுச்சு, இவங்க அது ஆந்திராவில் தெலுங்கானான்னு பிரிச்சுட்டு இவரும் பிரிச்சுட்டு என்ன ஆயிடுச்சு, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லி ஏகப்பட்ட பணம் வாங்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி என்ன பண்ணா வைசாக்கு, ஹைதராபாத்து, சென்னைன்னு கூட்டணும்னு சொல்லி அதுக்கு ஒரு இது பண்ணியிருக்காங்க.
தெலுங்கானா அதிகமா வாங்கிட்டாங்கன்றீங்களா?
இல்லை இல்லை, என்னன்னா தெலுங்கானா முதல்ல அட்வான்ஸ்டாக இருக்கு, ஹைதராபாத்து கேபிட்டலு. நான் என்ன சொன்னேன், கேபிட்டல் நான் விசாகப்பட்டினத்தையே வச்சுக்கலாமா தலைநகரமா, புது நகரமாக அமராவதியை நான் பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு செய்துட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, எப்படியோ அவர் சாதிச்சுட்டாரு. ஏன்னா இது முதல்ல அவங்க ப்ராமிஸ் பண்ணிட்டாரு பிஜேபியில்.
இல்ல, ஆனா அவர் கேட்டது வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டாரு.
ஆமாம்,
இப்ப பட்ஜெட்ல கொஞ்சம் அதிகமா நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஆமாம் ஸ்பெஷல் கிராண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறது. ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ்னால் என்னென்னா 1969 5வது நிதி கமிஷனில் கொடுத்தாங்க. ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்டு, ஹிமாலயா இதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது எப்படி அப்படின்னா அதில் வந்து என்ன பண்ண நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது, குறைஞ்ச வட்டி கொடுக்கறது, சென்ட்ரல் ஸ்கீம்லாம் நிறைய கொண்டுகிட்டு போய் அவங்க பூஸ்ட் பண்ணுறது, பூஸ்டர் மாதிரி கொடுக்கறது, பூஸ்டர் இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டது. அதை வந்து இப்போ தர முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நிதி பற்றாக்குறை, அவங்களுக்கே வந்து டெபிசிட்லாம் நிறையா இருக்குது, கடன் எக்கச்சக்கம் 100%க்கு மேலே போச்சு பொது கடன்லாம். அப்போ மத்திய அரசில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸை கொடுக்காமல் இன்டெலிஜென்ட்டாக வெவ்வேறு இது தருது. உடனே நிர்வாணம் வந்து வெள்ளை நிவாரண நிதி அது ஒரு 11,000 கோடி ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் புத்த கயா இந்த மாதிரிலாம் பீகாரில் இதெல்லாம் முக்கியமான அதுக்காக அதுக்கு ஒரு 16,000 கோடி இப்படி என்ன பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் முக்கியமாக நம்ம வந்து நீங்கள் சுருக்கமாக பேசணும்னு சொன்னதுனால என்னென்னா இன்கம் டேக்ஸ். இப்போ இன்கம் டேக்ஸில் என்ன பண்ணாங்க, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனாக 50,000 ரூபா இருந்தது 75,000 ஆக்கியிருக்காங்க. சேலரிஸ், ஏன்னா யார் வேணாலும் ஏமாற்றலாம், சேலரி ஸ்கிப்பு வந்து ஸ்கிப் பண்ண முடியாது, அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். அப்புறம் என்ன பண்ணால் லேட்டாக வந்து டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது வந்து கிரிமினல்னு சொல்லியிருந்தான், அதை எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, பீகாருக்கு ஒன்று என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறேன், வெளிநாட்டிலேருந்து கண்ட்ரி டைரெக்டாக வாங்கலாம்.
ஓ!
அப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
பீகாருக்கு மட்டும்.
ஆமாம், பீகாருக்கு மட்டும். அப்போ என்னென்ன ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் இல்லாமல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுற, மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுக்கு கொடுக்கறது
இல்ல அது நிதி வாங்குறதா? கடன் வாங்குறதா?
இல்லை. கடனும் வந்து சில இது வந்து நிதி வந்து லோயர் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் கொடுக்குறான். இப்போ லட்சம் கோடிக்கு மேலே வந்து இப்போ எல்லா மாநிலத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கெல்லாம் எந்த ஸ்கீமும் அனௌன்ஸ் ஆகல. தமிழ்நாடுங்கிறதே மேப்பில் இல்லைங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. புரியுங்களா? அது நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன படம் முடிவு அப்படின்னு வரும்ல, அது மாதிரி நம்ம நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நோட்டும் பென்சிலும் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். தமிழ்நாடு காணா போயிடுச்சு. இந்தியா மேப்பில் தமிழ்நாடு அவுட்டு
ஆனா நம்ம தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
கேட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே நமக்கு செங்கல்பட்டுலேருந்து தாம்பரத்துக்கு உள்ள ஸ்கீமுக்கு பணம் தரல, அந்த செகண்ட் ஸ்பேஸ் மெட்ரோத்துக்கெல்லாம் பணம் தரல.
மெட்ரோ ரயிலுக்கும்.
அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த தமிழ்நாடு வர வந்து புள்ளி உரம் வருது, வளர்ந்தவனுக்கு வந்து எல்லா வீழ்ச்சியும் ஏற்படுங்கிற மாதிரி 3 வேளை சாப்பிட்றோம் இந்தியாவிலே அதிகம் எங்கிறோன்னா நம்ம ஒன்று வந்து கேரளா, தமிழ்நாடு ரெண்டாவது. ஒரு வேளையே சாப்பிட்றதுக்கு பிச்சை கிச்சை எடுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். எல்லாம் ராமர் கோயிலுக்கு அங்கேயும் போயிட்டு இருக்கான். எங்கன்னா குஜராத்து. அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, பர்சன்டேஜ் ஓட்டு குறைஞ்சி போச்சு, நம்பர் குறைஞ்சி போச்சுன்னு. சரி, தேர்தல் வரப்போகுது இப்போ. மகாராஷ்டிராவில் வருது, இதில் வருது, யூபியில் வருது, பீகாரில் வருது. அப்படிங்கும்போது சரி இதை வந்து அள்ளி கொடுப்போம். பீகார் கொடுக்கறது நமக்கு சந்தோஷம்தான். அவன் ஒரு இதில் ஒரு தீரம் இருக்குங்க. தீரம் வந்து வெல்ஃபேர் தீரம்னு, நலத்தை பற்றி அப்படின்னா, don't make someone better off at the cost of others, don't make others worse off if you want to make someone better off. If you want to make someone better off, don't make others worse off அப்படிமா. இது வந்து என்னென்னா பரிட்டோ தீரின்னு சொல்கிறது. எக்கனாமிக்ஸில் வெல்ஃபேரில் ஒரு முக்கியமான தீரம். ஒருத்தவனை உயர்த்துவதற்காக மற்றவனை தாழ்த்தாது. ஒருத்தவனை சுகபோகியாக அவனுக்கு தேவையை பூர்த்தி பண்ணும், மற்றவனுடைய தேவையை குறைத்து விடாது, அவனை பிச்சைக்காரனை ஆக்காதுன்னு. இப்போ இந்த பட்ஜெட் அதான் பண்ணிடுச்சுங்க. இந்த
இப்ப அதுல வந்து தனிநபர் வருமான வரி விதிப்பில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ வந்து என்னென்னா 2.5 லட்சம் வரையிலும் எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க, அது 3 லட்சம் ஆக்கிட்டாங்க. 3 லட்சத்தில் வந்து என்னென்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்னு 50,000 கழிச்சிக்கலாம், இப்போ 70,000 கழிச்சிக்கலாம். இப்போ 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரலும் 5% டேக்ஸு, அந்த ப்ரோக்ரெசிவ் டாக்ஸேஷன் போகிறது. 7 லட்சத்திலிருந்து 10,000 வரலும் 10 லட்சம் வரையிலும் 10%, 10 லட்சத்திலிருந்து 12 லட்சம் வரலும் 15% போட்டிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த டிமாண்டு இல்லை அப்படிங்கிறத இவர் சொன்னார்னு சொன்னால் டாக்டர் சுப்ரமணிய சுவாமி, இந்த எக்கானமியில் இன்கம் தேவைப்படுது.
அதாவது இன்கம்னா மற்றவங்களுக்கு வந்து பணம் வேண்டி இருக்கு, பொருள் விற்கிறவங்களுக்கு. அப்போ அவங்க பொருள் விற்றாகணும், வாங்குறது யாரு? இன்கம் டேக்ஸை நீங்கள் கட் பண்ணாவே போதும். ஏன் சொல்கிறான்னா இன்கம் டேக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா செத்தாடு கால் பணம் செமக்கூலி முக்கா பணம்னு வர்றதை விட செலவு அதிகமாகுது. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, நீ என்னென்ன காஸ்ட் பெனிஃபிட் போடு. காஸ்ட் பெனிஃபிட்னா செலவு, வருவாய் பாரு, தேவையில்லைன்னு விட்டுடு.
இல்லை, இந்த வரி விதிப்பு மாற்றத்தினால சிறு குறு தொழிலாளிகள் வந்து தொழில்கள் வந்து அவங்க அந்த வியாபாரிகளுக்கு பாதிப்பா நல்லதா எப்படி அது?
இந்த தொழில்கள் இவங்களுக்கு அக்ரிகல்ச்சரு காட்டேஜ் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரிஸை விட்டுட்டாங்கங்க. முதல்ல நீங்கள் பார்க்கலாம், 16 லட்சம் கோடி வந்து கன்செஷன் கொடுத்துட்டான். யாருக்கு? மல்டிநேஷ்னல்ஸுக்கு, பெரும் கம்பெனிஸு. அது மட்டும் இல்லை, வெல்த் டேக்ஸ் எடுத்துட்டான். இதெல்லாம் ரொம்ப பேர் இப்போ பல பேர் சொல்கிறோம். இப்போ சென்செக்ஸ் வந்து பாம்பே எல்லாம் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி எல்லாம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு அழுகுறான். இது போயிட்டே இருக்கு டிவியில். அடுத்தது என்ன சொல்கிறான், பங்கு சந்தை வீழ்ந்து விட்டது. அவன் ஏன்னு கேட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியலுக்கு எதிர்பார்த்துக்கல, உனக்கு தான் முதல்ல கொடுத்தாச்சு, பட்ஜெட் இல்லாமே கொடுத்துட்டானே, வெல்த் டேக்ஸ் எடுத்துட்டான். அப்புறம் வந்து வாரிசு சொத்து இன்ஹெரிட்டன்ஸு டேக்ஸ் எடுத்துட்டான். அவனுக்கு நல்ல சுகமாக இருக்கான். அதுவும் இல்லை கன்செஷன் வேறு நிறையா டேக்ஸு கட் பண்ணிட்டான். இல்லைன்னா நம்ம அம்பானி வந்து 5000 கோடிக்கு செய்ய முடியுமா? 1000 பேர் போல் செத்து போயிட்டான் பஞ்சாபில். எம்எஸ்பி MS Swaminathan சொன்னது மாதிரி நீ கொடு, அடக்க விலையோட 50% போட்டு கொடுன்னு. அக்ரிகல்ச்சர் தரலையே. என்ன பண்ணுறான், நீ வந்து இப்போ வந்து 10 லட்சம் கொடுத்தது 20 லட்சம் நான் தர்றேன் முந்திரா கடனில். இப்படி கடனாகவும் இதுவும் தானே சொல்கிறேனே தவிர இது வந்து பர்மனெண்ட் ரிலீஃப். அதாவது வறுமை, வேலையின்மை, பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைக்கிறது, பொருளாதார வளர்ச்சியை வந்து வேகப்படுத்துறது, சேமிப்பை அதிகப்படுத்துவது, முதலீடு அதிகப்படுத்துவது, உற்பத்தியை பெருக்குவதற்கான பட்ஜெட்டு இது இல்லை. இது எப்படின்னா இது வந்து இருக்கிற தேர்தலை நோக்கி போடப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டம். இது எவ்வளோ கடனுக்கு எவ்வளோ வட்டி தரணும், இதெல்லாம் இது வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது இந்த பட்ஜெட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருவாய் வந்து 32.7 லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. செலவு எவ்வளோ ஆகணும்னு சொல்லலை. இப்போ இதெல்லாம் கூடி பார்த்து சொல்லணும். அது மட்டும் இல்லை, டெபிசிட் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா டெபிசிட்டை பொறுத்தாதான் பற்றாக்குறை, அதாவது வரவுக்கு மேலே செலவு பண்ணால் அதை வைத்து தான் இன்ஃப்ளேஷன் கூடுமா குறையாதுன்னு சொல்லலாம். இப்போ 5% ஆகும்னா உணவு விலை எக்கச்சக்கமாக போச்சு, 7.5%. இப்போ நம்ம 3 வேளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் எப்படி சாப்பிட்றோம் என்னன்னு தெரியல. இங்கே வந்து என்ன ஆயிடுச்சு, ஃபுட்டு இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்தணும். அதனால் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, இன்ஃப்ளேஷன், டெபிசிட் ஃபினான்ஸு, ஏற்றுமதி இறக்குமதி. இப்போ வந்து உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுறதுக்கெல்லாம் டேக்ஸ் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ கோல்டு வரி பார்த்தீங்கன்னா 6%, 15%, 6% ஆக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விதத்தில் இந்த கோல்டெல்லாம் இறக்குனதுன்னா ஏழைங்களுக்கெல்லாம் வாங்க முடியும். எட்டாக்கனியாக போனதுனால அது வந்து பாராட்ட வேண்டியது. உண்மையிலே என்னன்னா அடுத்த பட்ஜெட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்டுக்கு ஆண்டு போடுறது. இப்போதைக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த பட்ஜெட்டை வந்து ஸ்டேட்டஸ்கோ பட்ஜெட்டு இருக்கிறத சமாளிக்கிறது போடப்பட்டதால இது வளர்ச்சிக்கான ஒரு பட்ஜெட் இல்லை, வர சொல்ல பட்ஜெட் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம், வரவு செலவு பொதுக்கடன் இந்த மூணையும் அவங்க தெளிவுபடுத்தலை. அப்படிங்கிற முறையில் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கிறதுக்கோ வறுமையை போக்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்து இந்த பட்ஜெட்டு விளக்கம் கொடுக்கவில்லை.
நன்றி சார். நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.